Hi, hello, welcome. ரொம்பவும் ஃபேமஸான கும்பகோணம் Nageswaraswamy கோயில் மாதிரி இந்த கோயிலை வட நாகேஸ்வரம்னு சொல்லுவாங்க. Kundrathur முருகன் கோயில் வீடியோலேயே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சென்னையில் உள்ள நவகிரக ஸ்தலங்களில் இது Ragu Sthalam. போன வீடியோ Kundrathur கந்தழீஸ்வரர் கோயிலில் நான் உங்களுக்கு பெரிய புராணம் எழுதிய ஷெக்கிலாரை பற்றி சொல்லியிருப்பேங்க. அவர் தான் இந்த கோயிலையும் கட்டினது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலுங்க. ஷெக்கிலாருக்கு சொந்த ஊர் வந்து Kundrathur, போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அவர் வந்து Nageswaraswamy டெம்பிள் கும்பகோணத்தில் இருக்கிற கோயிலை பார்த்து அது இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி அவரோட ஊர்லேயும் இருக்கணும் அப்படின்ட்டு இந்த கோயில் கட்டியிருக்கார். மற்ற கிரக ஸ்தலங்கள் கெருகம்பாக்கம், பொழிச்சலூர், மாங்காடு, போரூர், கோவூர், பூனமல்லி, சோமமங்கலம், கோலப்பாக்கம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தாங்க வரும். ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய தேவார பாடலை அந்த கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நன்கொடை அளித்தவர்களெல்லாம் வந்து போர்டில் நிறைய எழுதியிருக்காங்க. Kundrathur முருகர் கோயிலுக்கு போகிற வழியிலேயே தாங்க இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. ஒரு ரெண்டு தெருவுக்கு முன்னாடியே இந்த கோயில் வந்து வந்துருங்க. மூலவர் வந்து நாகேஸ்வரருங்க, அம்மன் வந்து காமாட்சி அம்மன். ஷெக்கிலாருக்கு இங்கே ஒரு தனி சன்னதி வச்சுருக்காங்க. சுமார் ஒரு நாற்பத்தி ஆறு கல்வெட்டுகள் இந்த கோயிலில் கிடச்சிருக்குங்க. மூன்றாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன், சுந்தர பாண்டியன், குலசேகர பாண்டியன், ஹரிஹரராயர், ஸ்ரீரங்க தேவராயர் இப்படின்னு ஆயிரத்தி நூற்றி எழுவத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் இந்த கல்வெட்டுகள் குறிப்பிடுதுங்க. நீங்கள் முருகர் கோயில் போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குளம் தாங்க பார்ப்பீங்க. குளத்துக்கு பின்னாடி தான் வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த குளத்தோட பேர் வந்து சூரிய புஷ்கரணி, சூரிய குளம்னு சொல்லுவாங்க. ஷெக்கிலார் பிரதிஷ்டை செஞ்ச சிவலிங்கம் வந்து கொஞ்சமாக வந்து சேதம் அடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கத்தை எடுத்து வச்சுட்டு வேறு ஒரு லிங்கம் வச்சு இவங்க வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பக்தர் ஒருவருக்கு கனவுல வந்து அதே லிங்கத்தை மறுபடியும் சரி செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லவே திரும்பி அதே லிங்கத்தை சரி செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சு மறுபடியும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புதுசாக வச்ச லிங்கத்தோட பேர் அருணாச்சலேஸ்வரர் லிங்கம். அந்த லிங்கத்தை வந்து மூலவருக்கு பின்னாடி வச்சு அதையும் வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்தல மரம் செண்பக மரம். இந்த கட்சுவர் முழுக்க நீங்கள் வந்து எழுத்துக்களை பார்க்கலாங்க. இந்த இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல ராஜாக்கள் இந்த இந்த கோயிலுக்கு பண்ண திருப்பணிகளை குறிப்பிடுது. நாகதோஷம் இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கிற சிவபெருமான் நாகேஸ்வரருக்கு பால் அபிஷேகம் பண்ணிங்கன்னா உங்கள் நாகதோஷமெல்லாம் போகும்ன்றது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கைங்க. Kundrathur முருகரை நீங்கள் பார்க்க வரும்போது இந்த நாகேஸ்வரர் கோயில், போன வீடியோவில் பார்த்த கந்தழீஸ்வரர் கோயில், அது பக்கத்தில் இருக்கிற ஊரக பெருமாள் கோயில், இந்த நாலு கோயிலையும் நீங்கள் ஒரே டைமில் கவர் பண்ணிடலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலில் நம்ம மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.